அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். மது கடத்தல் வழக்கில் அந்நிய மாநிலத்திலிருந்து தமிழகத்துக்கு வந்து மது கடத்திட்டு வராங்கன்னா வழக்கு பதிவு செஞ்சு வாகனத்தை சீஸ் பண்ணுவாங்க. அது போல் கடலூர் மாவட்டத்தில் சீஸ் பண்ணிட்டாங்க. ராயநல்லுத்தூர் என்ற ஒரு கிராமத்தில் ஒரு கூலி தொழிலாளி வந்து 21 பாட்டில் எடுத்து வந்ததற்காக அவங்க வண்டியை டூ வீலரை வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. சீஸ் பண்ண வாகனத்தை வந்து அதே அவங்க பேர்லேயே இருந்துருந்துன்னா நம்ம வந்து ரிட்டர்ன் ஆன் ப்ராப்பர்ட்டி போட்டு எடுக்க முடியாது, இது தெரிஞ்சுக்கணும். அதனால் அந்த அரசாங்கமே அதை கைப்பற்றி ஏலத்தை விட்டுருவாங்க. ஏலம் விடும்போது அதை நம்ம ஏலத்தை டோக்கனை கட்டி நம்ம வந்து ஏலத்தில் கலந்து நம்ம எடுத்துக்கலாம். தற்பொழுது நேற்று வந்து ஏலம் விடும்போது கடலூர் மாவட்டத்தில் பீவிங் போலீசார் வந்து ஏலம் விடுறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட தொழிலாளியுடைய பெண் வந்து ரெண்டு நாட்கள் முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க டூ வீலரை வந்து பார்த்துருக்காங்க. நல்ல நிலையில் இருந்திருக்கு. ஏலம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு டயரும் வேற டயர் போட்டிருக்கு. அதோடைய உபரி பாகங்கள்லாம் வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து எஸ்பிட்டே போய் காலில் விழுந்திருக்கு அந்த பெண்ணு. இது போலங்க என்னுடைய வாகனம் டூ வீலரை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக. அப்போ எஸ்பி வந்து பார்த்துட்டு இது போல் யாரும் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, அது போல் சேஞ்ச் பண்ணா உங்களுக்கு மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காரு. இதை எதுக்காக நம்ம தெரிவிக்கிறோன்னா, ஒரு பாட்டில் எடுத்துன்னு வந்ததுக்காக பெரிய குற்றத்துக்காக அவன் வண்டியை சீஸ் பண்ணுறாங்க. ஒரு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த வாகனத்தை யார் மாத்துனாங்க, அங்கே எங்கே திருட வந்தான், இதை கவனிக்கணும். இது போல அனைத்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே இது போல பழைய வண்டி உபரி பாகங்கள்லாம் காணா போகுது. இது வந்து அரசு வந்து மாவட்ட உயர் அதிகாரிகள் வந்து இதை கண்காணிக்கணும். இது போல திருட்டை தடுக்கணும் வகையில் அது போல யார் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது தொடர்ச்சியாக நடக்குது. அவனே குற்றம் செஞ்சுட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கான், பாதிக்கப்பட்டு தான் வந்திருக்கான். அந்த வண்டிக்கு பணம் கட்டி டோக்கன் கட்டி செலுத்தி ஏலம் விடுறாங்க, அதிகமாக ஏலம் எடுக்கிறாங்க. ஏலம் எடுக்கும்போது இது போல ஒரு குறைபாடு இருந்தால் எவ்வளோ ஒரு அது பாதிக்கப்பட்ட அது தொழிலாளி பெண் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இங்கே திருடங்கள் எங்கே இருக்கிறாங்க? ஒரு காவல் நிலையத்திலே இது போல் நடந்தால் இது யார்கிட்ட புகார் கொடுக்கணும் அவங்களுக்கு தெரியும். நேற்று இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அந்த பெண் நேரடியாக எஸ்பிட்ட வந்து காலில் விழுந்து அழுது இது போல் விவரத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து யாரும் அது போல் எடுத்துக்க மாட்டாங்க, அது போல் எடுத்திருந்தா சீரமைக்க சொல்லி அவர் உத்தரவு கொடுத்துருக்காரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அது உண்மை சம்பவம் வந்து அங்கே என்னன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். இது போல் சம்பவங்கள் நடந்தால் நீங்கள் உயர் அதிகாரிகிட்ட தெளிவுபடுத்துங்க. அதே பொருட்களை அதே ப்ராப்பர்ட்டியை டூ வீலரை யாரும் வாங்க வேண்டாம். அது போல் சம்பவங்கள் நடந்தால் நீங்கள் உரிய இடத்துல தக்க நடவடிக்கை எடுத்து சொல்லி நடவடிக்கை மனு கொடுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் சப்ஸ்கிரைப் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.